தாயும் பதிவு தாளத்தை செய்யக்கூடிய கிட்டப்பா அவர்கள் தாளத்தை சித்து காட்டுவார். இங்கே மிக சிறப்பானவர்களை வண்ணத்திறமைப்புக்கும் பி வெங்கடேஷ் அவர்கள் சேங்கம்பேனி நாடக அமைப்பாளர் குளித்தலை பி வெங்கடேஷ் அண்ணார் அவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் எங்கு சென்றாலும் மறக்க விடாத மிக தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைப்பகம் ES Gautham audios Pathiripatti Mano marriage centre ES Gautham audios Pathiripatti. Gautham Gautham
பாட்டு போடுவாரு.
அப்படியாண்ணே, நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை. அருமையா இருக்கு இந்த பொட்டல். சிறப்பாக அருமையாக கிடைக்கிறோம் செய்திருக்கீங்க.
நல்ல பொருளுக்கு நல்ல பொருளுக்கு சரி சரி.
விளம்பரம் தேவையில்லை. விளம்பரம் தேவையில்லை. இந்த அது சமயம் இந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடிய நமது கிராம பொதுமக்கள் மற்றும் இந்த நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக நடத்தக்கூடிய மரியாதைக்குரிய அருமை அண்ணார் திரு we Kumar அவர்கள், திரு டி சக்திவேல் அவர்கள், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர்கள், குடும்பத்தார்கள் பாதிரிப்பட்டி அத்தனை அன்புடங்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு சாப்பாடு ஏற்பாடு செய்த எல்லா கமிட்டியினருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி கலந்த வணக்கம். நாடகத்தை எடுக்கக்கூடிய நாடக அமைப்பாளர் SBI life insurance Karur குளித்தலையை சேர்ந்த அருமை சகோதரர் பி வெங்கடேஷ் அண்ணா அவர்கள் இந்த நாடகத்தை பி வெங்கடேஷ் அண்ணா அவர்கள் நாடகத்தை மிக சீரோடும் சிறப்போடு அமைத்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு ஆடல் அழகி பொம்பளை புள்ள வரப்போது அபிநய சுந்தரி பார்த்தொரு பருவத்தினை கண்டாலும் காந்த விழிகள் கொண்ட நாடக உலக சிம்ரன் நயன்தாரா இந்திய நாடகத்துறையிலே வயசுக்கு வந்து சில மாதங்களே ஆன போன மாசம் வெள்ளிக்கிழமை.
யாருக்கு? ஆஹா அடே அப்பாடி சிம்ரனா ஆஹா எத்தனை மாதம்? என்ன கிழமை? எத்தனை வாரம்?
2 வாரம்.
என்ன திதி?
ஆமா, என்ன தேதி? எத்தனை மணி வயசுக்கு வந்த? இல்ல நீயே வந்தியா குச்சி விட்டு குத்துறாங்க கேட்க முடியும்?
ஹலோ.
ஏன்டா நீ வேற? ஆமா, அபிநய சுந்தரி
ஆஹா
பிரகதீஸ்வரி அவர்கள் டான்ஸ் காணிக்க வந்திருக்கிறார்.
நம்ம கடை வீதி கலகலக்கும் ஏ அக்கா மக அவ நடந்து வந்தா நம்ம பஸ் ஸ்டாண்டு பல பல பழக்கும் இந்த பச்சை கிளி அது பறந்து வந்தா அவ பின்னி முடிஞ்ச அந்த ரெட்ட சடையும் அவ எட்டு எடுத்து இவ வச்ச நடையும் துண்ணி ஒண்ணு போட்டத சுண்ணி சுண்ணி வந்து கடை வீதி கலகலக்கும் என்னோட அக்கா மக அவ நடந்து வந்தா நம்ம பஸ் ஸ்டாண்டு பல பல பழக்கும் இந்த பச்சை கிளி இது பறந்து வந்தா.
ஏன் ஏன் அக்கா மகன் அப்படி சொல்லு. என்னை பற்றி உங்களுக்கு தெரிந்தாலும் தெரிவித்தாலும் எனது பெயரை நானே அறிமுகப்படுத்துகிறேன்.
அப்பா என்ன சொன்ன? மைக் செட் நல்ல பொருளுக்கு சரி,
விளம்பரம் தேவையில்லை. அப்ப என் பேரை ஏன்டா சொல்றேன்னு என்னை கேட்கிறேன்.
நீ தானே சொன்ன நல்ல பொருள் விளம்பரம் தேவையில்லைன்னு.
ஆனா நான் கேட்கலப்பா. வந்ததுலேருந்து பப்புனு யாரு, பப்புனு எங்க, பப்புனு வர சொல்லு, பப்புனு வர சொல்லு. இப்ப நான் வந்தேன். உங்க வீட்டு பிள்ளை சின்ன நடிகன்.
நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவையில்ல, நீ தானே சொன்ன.
ஹலோ, தெரியாம சொல்லிட்டு தம்பி. உங்க வீட்டு பிள்ளை சின்ன நடிகன்.
என்ன என்ன என்னாச்சு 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 என்னப்பா என்னாச்சு?
உனக்கு வச்ச சாமி வருப்பா, நீங்க வேற. உங்கள் வீட்டு பிள்ளை சின்ன நடிகன். ஏய் ஏய் ஏய், சாமி கிளம்பிட்டா. அண்ணா அண்ணா, சாமி பிடிக்கலாம்,
ஏப்பா எங்களை நம்பி வந்திருக்காங்க, இருந்து பெருமையோட அனுப்பலாமா நாங்க வந்த சாமியா?
கொடுத்து விட்டு வாங்கடா.
அக்கனி காணிக்க.
என்ன நொக்கரி காணிக்க. அவன் சூடத்தை வச்சு கொடுத்ததை பத்தி நான் கவலைப்படல.
வேற எதை பத்தி கவலைப்படுற?
சாமியார் என்னை பிடிச்சிருந்தாரு மாப்பிள்ள.
ஆமா,
பால் குடம் எடுத்து வரப்ப பால் குடத்தை இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி ஒரு கையை வச்சு பிடிக்கும்.
அதான் வாஸ்து.
ரொம்ப கோபமா இருக்கும்போது இடுப்புல ஒரு துண்டை கட்டி இப்படி எடுத்து பிடிச்சுப்பாங்க.
ஆமா, கட்டுப்படுத்த முடியாட்டி.
இவன் சாமி எப்படி பிடிச்சான்? இப்படி பிடிக்கிறான்.
உங்க மாப்பிள்ள எல்லாம் எப்படி இருப்பாப்புல?
இவனை கொண்டு போய் பால் குடத்தை புடுறானா பால் பாக்கெட்டை பிடிச்சி வந்துருவாங்க. வேணாம்,
ஏ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற?
சூடு தாங்க முடியலப்பா.
அதனால
அதாவது பூதி சாமி, பூதி சாமி, விபூதி சாமி.
என்னது விபூதி சாமி? ஏன் வீட்டுக்கு அம்மா வந்துருச்சா?
உங்க வீட்டு பிள்ளை சின்ன நடிகன் புதுக்கோட்டை பூபரசுக்குடியை சேர்ந்த VR Tamilvendhan baboon comic. நல்லா போயிட்டு வரேன். போறதுக்குள்ள ஒரு சின்ன விஷயம், இன்னைக்குள்ள குழந்தைகள் கெட்டு போக காரணம் செல்போன். ரொம்ப பேர் வாழ்க்கையை கெடுக்கிறது இந்த செல்போன் தான். நன்றி நன்றி. ஆனால் கைத்தட்ட ஆளு சரியில்லையப்பா. கைத்தட்டிய மனசுக்குள்ள ஆதங்கம். என்ன மயிருக்கு சொல்றேன், நாளைக்கு வீட்டை வாங்கி தர மாட்டாங்க. வேற ஒன்றும் இல்லை. இப்போ செல்போன் வச்சு ஒரு 16 வயசு பையன் போன் பேசுறான்னா அவன் யார்கிட்ட பேசுறோம்னு தெரிஞ்சுக்கலாம்.
பேசுறத வச்சேவா
ஆமா, போன் வரும். ஹலோ, போன வைக்கி எப்ப பார்த்தா நோய் அப்படின்னா அவன் அப்பாட்ட பேசுறேன்.
அப்பா கிட்ட.
அதே பையனுக்கு பொம்பளை பிள்ளை போன் பண்ணட்டும், ஆக்சிடென்ட் மாறிடும்.
அது எப்படி எப்படிண்ணே? நீங்க சங்கத்தை பண்ணிட்டு தெரியல அது மாதிரியா? பாத்ரூம் பக்கம் போயிட்டு
நான் போட்டுட்டா பேசாம அதையே சரி, இது பயலுங்க. பொம்பளை பிள்ளைய போன் பேசி பாத்திருக்கியா?
அது எப்படி?
பக்கத்துல உட்காந்துருப்பான்.
ம். ஏய் ஏய் ஏய்,
நோக்கியாவா நக்கியாவா தெரியல. நான் செல்போன்னால 1.5 லட்ச ரூபா காசு இழந்து.
செல்போன் எப்படி இழந்தீங்க? 1 லட்சம் ரூபாய அக்கௌண்ட்ல போட்டிருந்தீங்களா?
இந்த செல் இல்ல தம்பி, செல்போன்ல ஏதோ சோடி ஆப்பாங்க, சோடி ஆப்பு.
ஆமா.
அதுல ஏதோ பொம்பளை ஆட்கள் நம்ம பேசலாமா?
ஆமா ஆமா.
ஏன் பொண்ணை குட்டி சும்மா இருக்காம ஒரு நம்பர் ஒன்று மாட்டிச்சு பேச ஆரம்பிச்சிட்டேன்.
இந்த பழக்கம் ரெண்டு உண்டா உங்களுக்கு?
அதெல்லாம் உண்டு, நிறைய உண்டு. நான் யோக்கியன்னு ஒத்துக்க மாட்டேன்.
சரி சரி.
அந்த பிள்ளை பேசுறேன்.
ம்.
ஆனா அந்த பிள்ளை முகத்தை நான் பார்த்ததில்லை.
ஆஹா.
என் முகத்தை அந்த பிள்ளை பார்த்ததில்லை.
ஓஹோ.
காதல் கோட்டை படம் மாதிரி ரெண்டு பேரும் ரொம்ப பார்க்காம 6 மாசமா காதலிக்கிறோம்.
பார்க்காம பேசி.
அந்த பிள்ளை கேட்கிறப்ப பணம் போட்டு விடுறது, துணிமணி எடுத்து அனுப்புறது, இப்படி பண்ணேன்.
ஓஹோ.
அது கடலூர்.
ஆ.
அந்த பிள்ளை கடலூர்.
கடலூர். ம்.
நாடக சீசன் முடிஞ்சு சரி அந்த பிள்ளை போய் பார்த்துட்டு அப்படின்ட்டு கிளம்பி கடலூர் போய் இறங்கி அந்த பிள்ளைக்கு போன் அடிச்சு, சென்னா பட்டுக்குட்டி உன்னை பார்க்க வந்திருக்கேன்டா, நான் வாங்கி கொடுத்த சுடிதாரை போட்டு விட்டு வாங்கினேன்.
ஆ. சரி. ஆ. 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 சரி.
வந்துச்சு அந்த பிள்ளை.
அப்புறம் என்ன?
பார்த்தேன்.
ஆ.
அதோடு மருந்து குடிச்சிருந்தேன். 10 நாள் ஆஸ்பத்திரி வச்சிருந்தேன்.
ஏன்னு என்ன ஆச்சு? என்னது என்னது?
மருந்து குடிச்சிட்டப்பா.
எதனால எப்படி? சும்மா சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். நாங்களும் என்னன்னு. ஆ.
அது புள்ள இல்லப்பா, 60 வயசு கிழட்டு முண்டை.
வேற யாரு? கிழட்டு முடை சுடிதார் வாங்கி கொடுத்தியா?
காசு 1 லட்ச ரூபா போச்சுடா.
சரி.
தேவையாது. நான் ஏமாந்த மாதிரி
ஏன்னா பேரை கடாச்சும் தெரியறதில்லையா உனக்கு? என்னன்னு பேர் கட்டியால என்ன பேர்?
பேர் வச்சிருக்காங்க. அதுக்கு பேர் ஜில்பா சிட்டி.
என்ன பேர் அப்படி இருக்கு?
கடைசிக்கு எனக்கு சட்டி கூட இல்லாம ஆஸ்பத்திரியில போட்டுருந்தாங்க. ஆமா, ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வருவா.
போயிட்டு வாப்பா.
இப்படி சொல்லி சொல்லிதான் மண்டையை புணந்து விடுவே புணந்து விடுவேன்னு வாங்க.
ஆ.
நம்ம ஊர் பக்கத்துல தான் கரும்புலி குட்டின்னு ஊர் இருக்கா? அந்த ஊர் நாடகத்துல தான் 10 நாளைக்கு மேலே மண்டையை புணந்துட்டாங்க.
ம்.
அப்புறம் சோகமலையில நைட்டு 12 மணிக்கு ஏஜிபியா ஏபிஜேயா அந்த ஆஸ்பத்திரியில தையல் போட்டு கொண்டு வந்தாங்க.
ரத்த சிந்தி உழைச்சிருக்காப்புல தொழில.
ரத்த சிந்தனப்பா, நம்ம வாய் நமக்கே வினையா வந்துருது.
ம்.
புணந்து விடு புணந்து விடு கடைசிக்கு எனக்கு புணந்துட்டாங்கடா. அதனால இந்த நாடகங்கள்லேயே வள்ளி திருமணம், பவளக்கொடி, சத்யவான் சாவித்திரி, ஹரிச்சந்திரா இதெல்லாம் நான் நடிப்பேன். இந்த மகமாயி முத்தாலம்ம நாடகத்தை நான் போக மாட்டேன்.
ம். ஏன் அப்படி?
அந்த நாடகத்துல தான் உயிர் போய் உயிர் வருது.
அது சாமி நடந்தானப்பா அது.
நல்ல நாடகம் தான்.
ஆ.
என்னை கூட்டி போயிருந்தாங்க. பப்புன் டான்ஸ் முடிஞ்சிச்சு.
ம்.
சிவனும் பார்வதி வந்து நின்னாங்க. ஒரு 7 வேப்பல கரகம் முன்னாடி அடிக்கிறாங்க.
சரி.
இவங்க பாட்டு பாடி அதை சொன்ன அந்த சாமி வந்து கரகத்தை எடுத்து ஆடணுமா.
ம்.
நம்ம கோயிலுக்கு கிளம்புறாங்க. அந்த அம்மா சொல்லுது, சக்தி விஷயம் இருக்க அம்மா, நான் கோட்டை பெருமாள் வீட்டிலே பெண்ணாக பிறந்து இந்த உலகத்திலே தர்மத்தை காக்க அதர்மத்தை அழிக்க போகிறேன்னு. அதுக்காக இங்க உள்ள சக்திகள் வந்து ஆடி வந்து இந்த கரகத்தை எடுத்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லிவிட்டு, பெண்களிலே 7 பெண்களிலே 2வது பெண்ணாக பிறந்த கொன்னையூர் மகமாயி வணங்குறேன்னு கொடுத்துச்சியா. கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே குடிகுண முத்துமாரி முத்துமாரி நாகமலை எல்லையிலே எல்லையிலே ஓடிவாம முத்துமாரி.
வந்துருச்சாங்க சாமி. படா சாமி வந்துருச்சு, தப்பிச்சுக்கிட்டேன்.
அந்த ஊர்ல எப்படி?
இங்க சாமி இந்த அவங்களுக்கு வந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்னைக்கு நான் போன ஊர்ல சாமி வரலப்பா.
என்னன்னே சொல்ற?
ஊர் தலைவர் மேடைக்கு வந்தாரு. தம்பி, பக்கத்து ஊருக்கு எங்க ஊருக்கு பிரச்சனை நாடகம் வச்சிருக்கான், எங்க ஊர்ல சாமி வரல, நாடாக்காரன் அத்தனை பேரும் வேலுக்கு விட்டு கொளுத்திட்டு விட்டார்.
போட்டியில வச்சிருக்கோம். வேனோடையா கொட்டாயி?
நான் கொட்டாய் அவத்து கொட்டாயா, நான் மேடையிலே ஒண்ணு கடிச்சிட்டேன்.
ஆஹா.
திரும்ப மறுபடியும் அடிச்சு நம்ம பையில கிளப்புறாங்க. எப்படி சாமி கிளப்புறான்? 7 பெண்களிலே கடைசி பெண்ணாக பிறந்த மிகவும் கோபக்காரி ஆத்தா சமயபுர தாத்தாவை அழைக்கிறோம் தான் கொடுத்தா ஒரு அழைப்பு. சமயபுர எல்லையிலே எல்லையிலே சக்தி ஆனவரே ஆனவரே சங்கரைய வாருமம்மா வாருமம்மா வந்து வரம் வாருமம்மா வாருமம்மா. சமயபுர எல்லையிலே எல்லையிலே அடிவார வேணுமம்மா வேணுமம்மா மாரியம்மா வந்துடம்மா மக்களை காத்திடம்மா காத்திடம்மா மாரியம்மா வந்துடம்மா மக்களை காத்திடம்மா காத்திடம்மா.
இங்க வந்துருச்சா? அங்க வந்துச்சா?
இங்க வந்துருச்சு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அங்க சாமி வரல. மணி 3:30 மணி.
3:30 மணி வரையுமா?
3:30 மணி வரைக்கும் சாமி வரல. அப்பதான் திரும்பி பாக்குறேன், மிருதங்கக்காரன் குளுக்கோஸ் ஏறிட்டு இவன் வாசிச்சு டயர்டாகி பத்து மாட்டேன் நுரத்தல பெட்டிக்காரன் ரத்த ரத்தமா வாந்தி எடுக்கிறான்.
அது நாலு அது
சமயம் ஆளுக்காரன் வயிற்றால போது ஓச்சு சொல்லியிருக்காங்க. இவங்க பட்ட கஷ்டத்துக்கு 3:30 மணிக்கு ஆம்பளை வந்துச்சு சாமி.
நல்ல வேலை தவாழ்ச்சியா.
நான் இருக்கேன்டா, யாரா இல்லைன்னு சொன்னா கரகத்தை தூக்கி ஆட. ஊர் தலைவர் மேடைக்கு வந்து, சாமி எங்க ஊர் பேரை காப்பாத்துற சாமி, நீ எந்த ஊரும் நீ இந்த ஏரியாவில பார்த்தது இல்லைங்க. இவன் சொல்லிட்டேன், ஐயா நான் சாமி கிடையாது, நாடகக்காரங்களை கூட்டியாந்த வேண்டி
என்னன்னு யோ, எதுக்கு அவருதான் அண்ணாப்புல?
அதாவது கல்யாண சவாரி பேசிருக்கேன். காலையில 7 மணிக்கு அங்கே ஒண்ணு அவங்க வண்டி வச்சு கொடுத்துருவாங்க, இங்க வரலாம் நீங்க வச்சு கொடுத்திருக்கீங்க.
இங்க சாமி வராட்டி ஆக மொத்தத்துல
இந்த நாடகக்காரங்களை கூட்டியாவது வண்டியை வச்சு கொடுத்துறது உறுதி, என்ன விட்டு அவங்க போட்டு கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க.
ஆஹா,
சரி, கற்பூர வேஷம் போட்டு வர சொன்னா அவன் தண்ணியை போட்டு கொடுத்துட்டான்.
யாரு?
என்ன வேஷம் போட்டு வர சொன்னாங்க, என்ன பண்ணணும்னு ஆடி வாங்க அருவாளுக்கு அருவாள் நின்று கோழியை கடிச்சு ரத்தத்தை குடிங்க.
சரி.
நானும் ஆடி வந்து அருவாள நின்னேன். கோழியை குடுங்கடான்னு கோழியை கொடுத்தாங்க.
அப்புறம் என்ன?
வாங்கி குரலை கட்டிச்சு ரத்தத்தை பிரிஞ்சிட்டேன்.
அப்புறம் என்ன?
ரத்தம் பச்சை பச்சைன்னு வந்துச்சு.
என்ன எந்த ஊர்ல யாரு ரத்தம் பச்சை கலர்ல இருக்குது?
எனக்கு சந்தேகம் தான். கீழே குனிஞ்சு பார்த்தேன்.
என்னத்த என்னது?
அப்புறம் தான் விஷயம் தெரியும். கீழே இருந்து கோழியை கொடுத்தவன் அவன் போட்ட போதைக்கு கோழி குண்டியை திருப்பி கொடுத்துட்டான்.
அப்ப கோழி குண்டியை குடிச்ச பப்புனு நீங்க தானா?
குண்டியை கடிச்சு பிய்ய குடிச்சு நம்ம அதனால போயிட்டு வரேன்.
C C.
இது வரைக்கும் எனக்கு ஆதரவு இருந்து எல்லாருக்கும் நன்றி. அடுத்த காட்சி வருவரை விடைபெறுகிறேன். சந்தோஷம். கைதட்டி உற்சாகப்படுத்தினாலும் நன்றி. ஒரு சின்ன விஷயம், உங்கள் குழந்தைகளை வக்கீல் படிக்க வைங்க, டாக்டர் படிக்க வைங்க, இன்ஜினியர் படிக்க வைங்க. படிக்க அவங்க விருப்பம், படிக்க வைக்கிறது உங்களோட விருப்பம். அதோடு சேர்த்து நம் நாட்டின் முதுகெலும்பு விவசாயத்தை சொல்லி கொடுத்து வளங்க. வருங்கால இந்தியா விவசாயிகள் தான். எவ்வளவு விஞ்ஞான உலகம் வந்தாலும் 5G 4G வந்தாலும் உயிர் வாழ கஞ்சி தேவை. அதுபோல ஆத்தா உங்களுக்கு தான் சொல்றேன், நம்ம வீட்டுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அந்த வீட்டுல விளக்கு ஏற்றி அந்த பெண்ணை வீட்டுக்கு அழைப்பது பண்பாடு. எந்த பண்பாடு ஒவ்வொரு பிறந்த நாளுக்கு கேட்கிற விளக்கு வச்சு பூன்னு ஊதி வெட்டின்னு இருக்கு. அப்படி வெட்டி நீங்க மட்டும் சாப்பிட்டு சந்தோஷப்படுறதுக்கு ஒவ்வொரு பிறந்த நாள் ஞாபகமா 10 அனாதை குழந்தைக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லையா ஒரு ஏழை மாணவனுக்கு படிப்புக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுங்க. அதுவும் இல்லையா ஒவ்வொரு மரக்கன்று நட்டு வைங்க, நல்ல மழை நீரையும் நிழலையும் கொடுக்கும்படி தெரிவித்துக் கொண்டு விடுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். முக்கால் நெல்லு பயிறு 30 கஜம் தண்ணி கிணறு, நான் நிக்காமத்தான் தண்ணி இறைச்சேன், நெல்லு பயிரும் வாடி போச்சு. முக்காமோளம் நெல்லு பயிறு 30 கஜம் தண்ணி கிணறு, நிக்காமத்தான் தண்ணி இறைச்சேன், நெல்லு பயிரும் வாடி போச்சு.
முக்காமலோ முக்காமலோ நெல்லு கயிறு 30 கசம்
முக்காமோளம் நெல்லு பயிறு 30 கஜம் தண்ணி கிணறு. தக்காளி நட்ட பருவத்தில தண்ணி குறைஞ்சது கிணத்திலே. தக்காளி நட்ட பருவத்தில தண்ணி குறைஞ்சது கிணத்தில, தண்ணி இருக்கிற பருவத்தில தக்காளிக்கு விலை இல்லை. தண்ணி
இருக்கும் பருவத்தில தக்காளிக்கும் விலை இல்ல.
காத்த திருத்தி கத்திரி நட்டை காலாகாலத்தில் மழையிலே. காத்த திருத்தி கத்திரி நட்டை காலாகாலத்தில் மழையிலே. இப்ப கடனை வாங்கி சோளத்தை போட்டு காப்படியும் விளையல. முக்கால் நெல்லு பயிர் 30 கஜம் தண்ணி கிணறு. 3 மணிக்கு கம்மியா கூட மோட்டார் ஓட்ட தண்ணி இல்லை. 3 மணிக்கு கம்மியா கூட மோட்டார் ஓட்ட தண்ணி இல்லை. மூணு ரெண்டா பிரிச்சுப்பா முழு நிலத்துக்கு பாயல. மூணு ரெண்டா இருக்குப்பா முழு நிலத்துக்கு பாயல, மாட்டுக்கு தான் உணவில்லை, மக்களுக்கும் உணவில்லை,
மாட்டுக்கு தான் உணவில்லை, மக்களுக்கும் உணவில்லை.
இப்படி மாறாம பாடுபட்டும் நம்ம நிலைமை விடியல. தம்பி, சாராயத்தை தயார் பண்றாங்கல்ல, அவங்க 100 ரூபா சொன்னாலும் 110 சொன்னாலும் 200 சொன்னாலும் அதை காசு கொடுத்து வாங்கணும்.
ஆ. ஆமா.
அவங்க சொல்றதா விலை.
ஆமா.
சிகரெட்டை தயார் பண்றாங்க, தயார் பண்றவங்க சொல்றதா விலை, அதை காசு கொடுத்து வாங்குறோம்.
ஆ.
புகையிலையை தயார் பண்றாங்க, அதை தயார் பண்றவங்க சொல்றதா விலை, அதை காசு கொடுத்து வாங்குறோம்.
ம்.
ஆனால் ஒரு விவசாயி இரவு பகல் பாராம காட்டுலையும் மேட்டிலையும் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி நெல்லை கொண்டே கொடுக்கும் போது அதை வாங்குறவங்க சொல்றதா விலை, ஒரு நெல்லுக்கு இவ்வளவுதான் விலைன்னு. அதை கண்ணீரோட கஷ்டத்தோட கொடுத்து விவசாயி வீட்டுக்கு வரார். இனிமேல் விவசாயிகளுக்கு அந்த நிலை வேண்டாம். அந்த அருளால எல்லாருமே நல்லா இருக்கணும், விவசாயம் செழிக்கணும், விவசாயிகள் வாழணும் என்று தெரிவித்துக் கொண்டு இப்படி மாறாம பாடுபட்டும் நம்ம நிலைமை விடியல. முக்காமோனும் நெல்லிக்குழி தண்ணி.
30 லட்சம் தண்ணி கிணறு.